சிலோன்ல இருந்து ஒரு ஆலிம் எனக்கு ஒரு கேள்வி கேட்டு எழுதியிருந்தார். சுபஹான மௌலிதுனுடைய ஒன்னாவது சின்ன துஆல கிபிலத்தில் வாஜிதி வல் மௌஜூதுன்னு ஒரு வார்த்தை வருது. அது சிலோன்ல ஒரு பெரிய சர்ச்சை இப்போ. கிபிலத்தில் வாஜிதின்னா அல்லாஹ், மௌஜூதுன்னா நம்ம படைப்பினங்கள். படைப்பினங்களுக்கும் கண்மணி நாயகம் கிபிலா. நமக்கு அல்லாஹ் கஅபாவை கிபிலாவாக ஆக்கியதை போல் கஅபாவுக்கே கிபிலா கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஹ்லூக்களுக்கு கிபிலா, வாஜிதாகிய அல்லாஹ்வுக்கு எப்படி கிபிலா என்று கேட்கிறார்கள். எனக்கு இவர் இந்த கேள்வியை கேட்டதும் நான் எங்கேயும் போய் பதிலெல்லாம் தேட இல்லை. எனக்கு என்னுடைய ஷேகுனா சொல்லி தந்தது, ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்தால் உங்கள் பாட்டனார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் ஒரு வேண்டுதல் வையுங்கள், பதில் கிடைக்கும் என்பார்கள். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி கல்லத் ஹைலதி அதிரிக்னி முராதி யா ரசூலல்லாஹ். கேட்கிற பொழுது கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு. அல்லாஹ்வுக்கு கண்மணி நாயகம் கிபிலாவா? அல்லாஹ்விற்கு கண்மணி நாயகம் கிபிலாவா? அது அல்லாஹ் விளங்குகிற பாக்கியத்தை எல்லோருக்கும் கொடுக்க மாட்டான் அல்லவா? விளங்குகிற பாக்கியம் இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை, முரட்டு பாசம் வேண்டும். எனக்கு ஒன்றும் தேவையில்லைப்பா. சுபஹான மௌலிதுக்காரர் சாதாரண நபர் அல்ல. அவர் எழுதினால் தவறு இருக்காது. எத்தனை வருடங்கள் ஆனதற்கு பின்னாலும் சுபஹானல் அசீஸில் கஃபார் அல் கரீமுஸ் சத்தார் அல் வாஹிதில் கஹார் தில் கிப்ரியா வல் அலமா என்று ஓதத் தொடங்குகிறோமே, அந்த சுபஹான Moulid எழுதியவர் யார் என்று தெரியுமா? தெரியாது. ஏன் காரணம் தெரியுமா? கண்மணி நாயகத்தின் புகழை எழுதப் போகிற பொழுது என் பெயரை உள்ள கொண்டு வந்தா என் புகழும் உள்ள சேருது, நான் யார் என்று தெரிய வேண்டிய தேவையில்லை, என் ஹபீபு தெரிந்தால் போதும் என்று எழுதியவர்கள் சாதாரணமாக எழுதியிருப்பார்களா? ஹலீல் ஹபீப், கண்மணி நாயகம் ஹபீப். ஹபீப் என்றால் என்ன அர்த்தம்? கண்மணி நாயகம் விருப்பப்படுவதை அல்லாஹ் செய்து கொடுப்பான். ஹலீல் என்றால் அல்லாஹ் விருப்பப்படுவதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்வார்கள். ஒரு விளக்கம், பல்வேறு விளக்கங்கள் இருக்கலாம். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா. அல்லாஹ் சொல்கிறான், யா ரசூலல்லாஹ், பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழுதுட்டு இருக்கிறியோ, அது உங்களுக்கு கூடுதல் விருப்பம் இல்லை, உங்களுக்கு விருப்பம் கஅபாவை நோக்கி திரும்ப தொழுகணும்னு விருப்பம், அதுதானே, உங்கள் விருப்பத்தின்படி நான் மாறுகிறேன். யார் சொல்லுகிறார்? அகிலத்தை படைத்த அரசாளும் அல்லாஹ் சொல்கிறான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக, உங்கள் திருமுகத்தை நீங்கள் திருப்புகிறீர்கள். எனவே தர்லாஹா, நீங்கள் திருப்திப்படக்கூடிய அளவுக்கு நான் திருப்திப்படுகிறேன். அல்லாஹ்வே திரும்புகிறான். யாரின் பக்கம் திரும்புகிறான்? கண்மணி நாயகத்தின் பக்கம் திரும்புகிறான். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. நபியே நாயகமே, நீங்கள் திருப்திப்படக்கூடிய அளவு அல்லாஹ் உங்களுக்கு தருவான். எனவே அல்லாஹ்வே கண்மணி நாயகத்தின் பிரியத்தின் அளவு திரும்புகிறான் என்றால் அல்லாஹ்விற்கும் கிப்லா. இந்த ஒரு அர்த்தம்.